வணக்கம், இது Tamil dialogue two point O Bigg Boss season நைன்ல மறுபடியும் ஒரு குறும்பட கண்டென்ட்டு. வியானா இருக்கிறாங்கல்ல, அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் பேசுவாங்கல்ல பயங்கரமா. இப்போ அவங்க வந்து கெஸ்ட்டை வந்து கவனிக்கிறதுக்காக போகிறாங்க தீபக், பிரியங்கா. அங்கே போய் சர்வ் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த ஊர் அப்படின்னு சொல்லிட்டு தீபக் வந்து கேட்குறாரு, பிரியங்கா கேட்குறாங்க. அதான் அவங்க சொல்ல மாட்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு தீபக்கே சொல்கிறாரு, கான்பூர், ஜமல்பூர் அப்படின்லாம் வந்து அவர் சொல்ல, இவங்க வந்து இல்லை இல்லை தமிழ் பொண்ணு நான் அப்படின்றாங்க. சென்னையா நீங்கள் அப்படின்னா, ஆமாம் சென்னை அப்படிங்கிறாங்க. சென்னையில் தான் பிறந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க பிரியங்கா. அதுக்கு இல்லை இல்லை நான் திண்டிவனம்ல பிறந்தேன் அப்படின்றாங்க. ஓ அப்படியா அப்படின்னு கேட்டால், ஆனால் மதர் டாங் வந்து தமிழ் இல்லை அப்படின்றாங்க. அதை சொல்ல வேண்டியது தானே, இப்போ மதர் டாங் வந்து உருது அப்படின்றாங்க, அதை சொல்ல வேண்டியது தானேம்மா, ஏம்மா பயப்படுற, அதுக்கு எதுக்கு யோசிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு தீபக் கேட்குறாரு. அதுக்கு பார்த்தீங்கன்னா இவங்க இல்லை வீட்டில் சொல்ல வேணான்னு சொல்கிறாங்க, அதனால தான் நான் ஏவியில் கூட நான் சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எதுக்கு இந்த ஐடென்டிட்டியை வந்து மறைக்கணும்? நீ தமிழ் பொண்ணுன்னே அப்படியே பர்ஃபார்ம் பண்ணுமா, இல்லைனா வந்து எண்டில் டுவர்ட்ஸ் எண்டில் நாங்கள் கஷ்டப்பட்டு அப்படியே ஓட்டெலாம் போட்டு கூப்பிட்டு வருவோம். மேலே மேலே வந்தது பார்த்தீங்கன்னா கடைசியில் ஃபினாலே வீக்கில் தமிழ் பொண்ணுக்கு உங்கள் ஓட்டா இல்லை இந்த பொண்ணுக்கு உங்கள் ஓட்டா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஐடென்டிட்டி வச்சு ப்ளே பண்ண ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு சொன்னாங்களா? இல்லை எதுக்காக? இப்போ நீங்கள் வந்து வர்ற எல்லா இடத்துலையும் வந்து நீங்கள் இதை சொல்லணும்னு அவசியம் கிடையாது. இந்த தமிழன் எங்கு பிறப்பினும் தமிழனே, அயலான் எங்கு பிறப்பினும் அயலானே அப்படின்னு சொல்கிற அந்த கேட்டகரி நம்ம கிடையாது. கமல் சாரே அப்போ சொல்லுவார்ல, சொல்லியிருப்பார் அசீம்க்கு பதில் சொல்லும்போது, தமிழா தமிழனாய் உணர்ற எல்லாருமே பார்த்தீங்கன்னா தமிழர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் அந்த வகையில் நான் தமிழனா உணர்றேன், நான் ஒரு தமிழச்சி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அப்படி இருந்தீங்கன்னா அது பிரச்சனையே கிடையாது. ஆனால் வீட்டில் சொல்ல வேணான்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பர்பஸாக ஒன்று மறைக்கிறீங்கல்ல, அதனால தான் ஏவியில் கூட சொல்ல அப்படின்னு. இது நாள் வரை இவங்க வந்து க்யூட்டு அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் கொஞ்சம் பேசுகிறாங்களோ அப்படின்னு கூட நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ வந்து இது ஒரு கவரப்போ அப்படின்னு தோணுது. நான் நேரடியாக பேசினா ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க மதர் டாங் தமிழ் கிடையாதுன்னு. அதனால இப்படி கொஞ்சம் கொஞ்சம் ஒரு கவரப் பண்ணிட்டோம்னா அவங்க வந்து கியூட் அப்படின்னு நினச்சிப்பாங்க, விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பண்றீங்களா? இவங்க ஆரம்பத்திலேயே இந்த ஹோட்டல் டாஸ்க் ஆரம்பிச்சப்பவே பார்த்தீங்கன்னா அந்த முட்டை வேக வைக்கும்போது அது வெந்திருக்காது முட்டை, அதுலேருந்து கத்தியை வச்சு கட் பண்ணி பிச்சு போட்டு ஏதோ பண்ணியிருப்பாங்க. அப்போவே இதெல்லாம் பார்த்தாங்க கெஸ்ட்டு, என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சோம் நம்ம. இதை தாண்டி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இவங்க தொடர்ந்து கிரெடிட் திருடுறதே வேலையாக வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மேலே ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. அதுக்கேற்ற மாதிரி தான் இப்போ சிக்கிறாங்க. இப்போ இவங்களுக்கு சாண்ட்ராக்கு வந்து ஒரு சீக்ரெட் டாஸ்க் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அது என்ன, ஒருத்தரை வந்து வேலை இட வேலையிலேருந்து விலக வைக்கணும், இல்லைன்னா வந்து போஸ்ட் மாறணும், வேற ஒருத்தர் அந்த இடத்துக்கு வரணும், இவங்க வேற ஒரு பிளேஸுக்கு போகணும், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணணும், ரெண்டு பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாங்க.
அப்படி ரெண்டு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டாஸ்கில் வந்து திவாகர் கிட்ட போவாங்க. ஏன்னா திவாகரோட அவங்களுக்கு தொடர்ந்து பஞ்சாயத்து இருக்குது அப்படின்னு நம்ம லாஸ்ட் எபிசோட்ல சொல்லியிருந்தோம், போனால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு. அவங்க திவாகரை வந்து மாற்றணும்னு சொல்கிறாங்க இந்த குக்கிங் டீம்லேருந்து. அதுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே வியன்னா திவாகரோடவே இப்போ ட்ராவல் பண்ணுறாங்கல்ல, அவங்க வந்து முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மேனேஜர் கிட்ட பேசுகிறாங்க, புது மேனேஜர் விக்கல்ஸ் கிட்ட. கடைசியில் பார்த்தீங்கன்னா ஹெட் ஷெஃப் யாரு, சாண்ட்ரா. அவங்க தான் எல்லாமே பண்ணுறாங்க, குக் பண்ணுறாங்க. ஆனால் அதை தாண்டி இவங்க ஒரு கேசரி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அந்த கேசரி கூட கண்ணி தான் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பேச்சு இருக்குது, அது பார்க்கணும். இவங்களே அதை பண்ணியிருந்தாலும் எடுத்துகிட்டு போயிட்டு கேசரியை பற்றி பேசி அந்த ஸ்டார் ஒன்று கொடுப்பாங்கல்ல கெஸ்ட்டு, ஸ்டாரை வந்து இவங்க வாங்கிட்டாங்க. கிச்சனில் அவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லா வேலையும் பண்ணுறது சமைக்கிறது சாண்ட்ரா. ஆனால் பார்த்தீங்கன்னா இவங்க அந்த பேரை தட்டிட்டு போயிட்டாங்க. இதை வந்து வினோத் வந்து சொல்கிறாரு. வினோத் வந்து கரெக்டாக பேசுகிறாரு நிறைய இடங்கள்ல. ஆனால் நம்ம ஏன் வந்து வினோத்துக்கு சப்போர்ட் பண்ண மாட்டோம்னா, வேற ஒரு கேஸ் இருக்குல்ல, அந்த கேஸ் தானே வைப்போம். இப்போ திரும்ப அது வரல எங்கேயும், திரும்ப வந்தால் மொத்தமாக போட்டு அடிப்போம். ஏன்னா பொலிட்டிக்கலாக கரெக்டாக இருக்கிறது அவர் இருக்க மாட்டார், அவருக்கு பிரச்சனை இருக்குது, அதில் அதில் சரியான புரிதல் கிடையாது. அதனால வந்து இவரை நம்பியெல்லாம் நம்ம வந்து நிற்க முடியாது, ஸ்டாண்ட் பண்ண முடியாது, அந்த ஒரு காரணம் தான். ஆனால் அங்கங்கே கரெக்டாக பேசுவார். அப்படி பேசும்போது வந்து சொல்கிறாரு, ஏம்மா எல்லா வேலையும் சாண்ட்ரா செய்கிறாங்க, நிம்ம நம்ம வந்து ஸ்டார் வாங்கிட்டு போயிட்டோம்னு வச்சுக்க, சர்வ் பண்ணிட்டு எடுத்துகிட்டு போயிட்டு அது அவங்களுக்கு கஷ்டமா இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. இப்போ மீன் கழுவுனது அப்படின்றாங்க. அவர் சொல்றாரு மீன் சமைச்சது, இப்போ கறி சமைச்சது, இல்லை மற்ற எல்லாமே சமைச்சது பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா. ஆனால் ஸ்டார் வந்து நம்ம வாங்கிட்டு போயிட்டோம்னா அவங்களுக்கு கஷ்டமா இருக்கும்லன்னா அப்போ மீன் கழுவுனது அப்படின்றாங்க. ஏமா மீன் கழுவுனதுக்காகலாம் வந்து ஸ்டார் கொடுத்துருவாங்களா? அது சமைக்கிறதுன்னா அவ்வளோ பெரிய கஷ்டம். அது டேஸ்ட்டாக அவங்களுக்கு வந்து பிடிச்ச மாதிரி சமைக்கணும்ல. ஸோ அது பார்த்தீங்கன்னா அங்கே அதை எடுத்துக்கிறாங்களா. இன்னொரு இடத்துல அவங்க வேலையை பற்றி சொல்லும்போது பாருங்களேன், இப்போ சாண்ட்ரா வந்து கேம் ஆடுறாங்க டாஸ்க்குக்காக, திவாகரை வந்து மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து வேலை வந்து சரியாக செய்ய மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. திவாகர் வேலை செய்யறதில்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் அந்த குற்றச்சாட்டு இருக்கு. இப்போ அதை வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க சாண்ட்ரா. அதை சொல்லும் போது பார்த்தீங்கன்னா இவங்க இல்லை இல்லை அவர் வேலை செஞ்சாரு, பாத்திரம் கழுவுனாரு, அதில் தண்ணி எடுத்துட்டு வந்தாரு. இப்போ இவங்க சொல்லும் போது நான் வந்து பருப்பு வேக வச்சேன்னு சொல்லிட்டு சிம்பிளாக சொல்லலாம். அதுக்கு சொல்றது இங்க பாத்திரத்துல அந்த பருப்பை கழுவுனது, கழுவி தண்ணி தண்ணியை சூடு பண்ணது, அந்த பருப்பு அதுல போட்டது, அதுக்கப்புறம் பூண்டு உரிச்சது, பூண்டு எடுத்து இதுல போட்டது அப்படின்னு சொல்லிட்டு பருப்பு வேக வச்ச அதானம்மா, அதை ஸ்ட்ரைட்டா சொல்ல வேண்டியதானம்மா, சொன்னா அது ரொம்ப சிம்பிளா போயிடும்ல. அதனால இது எல்லாத்தையும் பண்ணது நானு அப்படின்னு சொல்றதுக்காக ஒண்ணு பண்றாங்க. விஜேஎஸ் உடைய எபிசோட்லேயே ஒரு பண்ணியிருப்பாங்க. போன வாரத்துக்கு முந்தின வாரம் பார்த்தீங்கன்னா அவர் நக்கலை தான் கேட்டிருப்பாரு. இங்க கமருதன் வந்து அடிக்க போயிருப்பார்ல துஷாரை, அதுக்கு நக்கல் பண்ற மாதிரி வந்து இங்க யார் ரொம்ப தைரியசாலி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருப்பாரு. அதுக்கு வந்து எல்லாரும் சீரியஸா எடுத்துக்கிட்டு இவங்க ரொம்ப தைரியசாலி, அவங்க ரொம்ப தைரியசாலி அப்படின்லாம் பேசிட்டு இருப்பாங்க மற்ற கண்டஸ்டன்ட்லாம். ஆனா இவங்க பார்த்தீங்கன்னா எழுந்து நான் தான் ரொம்ப தைரியசாலி, இந்த இந்த மாதிரி ஆட்களோட இங்கே கேம் ஆடுறதே ஒரு பெரிய தைரியம் வேணும், அதனால நான் தான் தைரியசாலி அப்படின்னு இருப்பாங்க. ஏன்னா அந்த கிரெடிட் கூட யாருக்கும் போயிடக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆள் இல்லை. ஸோ எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி பாருங்களேன். இன்னொருத்தருடைய கிரெடிட்டை திருடுறது, ஐடென்டிட்டியை ஒரு லாபத்துக்காக. நீங்கள் நார்மலாக அப்படி இருந்தால் பரவாயில்ல, யாரும் உங்களை வந்து ஃபோர்ஸ் பண்ணல இதை சொல்லுங்க சொல்லுங்கன்னு. அப்போ இதை சொன்னால் இதனால நமக்கு பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை ஏதோ ஒரு லாபத்துக்காக நீங்கள் மறைக்கிறீங்கன்னா அது ஃபோர்ஜரி இல்லை, ஃபோர் டுவெண்ட்டி வேலை இல்லை அது. அந்த வேலையை பார்க்குறாங்க. இன்னொன்று இந்த கிரெடிட்டை திருடுறது. திவாகர் வந்து போகக்கூடாது, திவாகர் வேலை செஞ்சிருக்கிறாரு அப்படின்னு இவங்க திவாகர் சப்போர்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் அந்த கான்வர்சேஷன் போகுது. போனதுக்கப்புறம் இவங்க சாண்ட்ரா சொல்கிறாங்க முடிய முடியாது, திவாகரை வச்சுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மேனேஜர் என்ன முடிவு எடுக்குதுன்னு பார்க்கும்போது இவங்க கோவப்பட்டு திவாகரும் நானும் இங்கே டீமில் இருப்போம், அந்த ஹெச்எஃப்ஐ மாற்றுங்க அப்படின்றாங்க. ஹெச்எஃப்ஐ மாற்றிட்டாங்க. மாற்றினதுக்கு அப்புறம் தான் சாண்ட்ரா இறங்கி சம்பவம் பண்ணுறாங்க. சாண்ட்ரா கிட்ட சீக்ரெட் டாஸ்க்கான பவர் இருக்கு, அதாவது என்ன வேணா பண்ணலாம் அவங்க, ஏன்னா அவங்களுக்கு ஒரு சீக்ரெட் டாஸ்க் கொடுக்கப்பட்டிருக்கு. இறங்கி சம்பவம் பண்ணிருக்கிறாங்க. வீடு பத்தி எரியுது. வேற லெவல்ல இருக்கும் இன்னைக்கு எபிசோட் நிஜமாவே. ஏன்னா கண்டென்ட் அவ்வளோ இருக்குது. போன வாரமும் பார்த்தோம், யார் அந்த பையன் டாஸ்க்ல பார்த்தீங்கன்னா கரெக்டாக சொன்னதுனால தான், இல்லை அந்த அன்பு கேங்க அடிச்சதுனால தான் இவங்களுக்கு பாராட்ட வந்தது பிக் பாஸ் கிட்ட. அடுத்து விஜேஎஸ் பாராட்டுறாரு. விஜேஎஸ் வந்து கேட்குறாரு, சரிம்மா ஒஸ்டா பண்ண ரெண்டு பேரை சொல்லுமா அப்படின்னு சொல்லி கேட்டா அந்த கிரெடிட் கூட மற்றவங்களுக்கு போயிடக்கூடாதுன்னு நான் தான் சார் கரெக்டாக சொன்னேன், நான் மட்டும் தான் சார் கரெக்டாக சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருந்தாங்கல்ல. நம்ம ஏன் இவங்களுக்கான இவ்வளோ பெரிய ஸ்பேஸ் கிடைக்குது, இதை ஏன் வந்து யூஸ் பண்ணிக்க மாட்டாங்க? யார் தப்பா பண்ணாங்களோ அவங்கள சொல்லியிருக்கலாமே. ரம்யா தப்பா தானே சொதப்புனாங்க, விக்கல்ஸ் விக்ரம் சொதப்புனார்ல, எஃப்ஜே சொதப்புனார்ல, இந்த மாதிரி சொல்ல வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சுட்டு இருக்கிறோம். அப்படி கூட வேற யாரையும் சொல்றக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் இவங்க நான் தான் சார் கரெக்டாக சொன்னேன், நான் தான் சார் கரெக்டாக சொன்னேன்னு சொல்லிட்டு கடைசி வரையும் சொல்லவே இல்லை அந்த பக்கம். இப்படி எல்லா இடத்துலையும் வச்சு பார்க்கும்போது இந்த கிரெடிட் திருடுறது இருக்குல்ல, அதை ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க, பண்ணிட்டு இருக்கிறாங்க இந்த வியனா. ஏற்கனவே தீபக் வந்து கலாச்சிருந்தாரு முன்னாடியே. ஏன்னா எல்லாருக்குமே ரொம்ப அப்பட்டமா தெரியுது இவங்க ரொம்ப ஃபேக்கா பேசுறாங்க, குழையிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவர் அப்பவே சொல்லியிருப்பாரு, இவங்க லென்த்தா வந்து மெனு சொல்லியிருப்பாங்க, எப்படி செஞ்சேன்லாம் சொல்லியிருப்பாங்க. அதுக்கு நீங்க மறுபடியும் சொல்லு, வியனா மாதிரி சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருப்பாரு. வியனா மாதிரியா அப்படின்னு சொல்லிட்டு, ஓ முதல்ல இருந்து சொல்லணுமா அப்படின்னு அப்போ கூட தெரியாத மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்க முதல்ல இருந்து குழஞ்சி குழஞ்சி அப்படியே கியூட்டுங்கிற மாதிரி பண்ணுவாங்கல்ல, ஒரு கிரிஞ்சு பர்ஃபார்மன்ஸ், அதை திரும்ப பண்றாங்க. ஆனா திரும்ப பண்ணும்போது டோன் கொஞ்சம் மாறுது. அப்படி மாறும்போது தெரியுது இவங்க அப்பட்டமா இந்த கவர் அப்காக தான் இது ரொம்ப பண்றாங்க, குழஞ்சி பேசுற மாதிரி இந்த ஆசனி மாதிரிலாம் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே எக்ஸ்போஸ் ஆயிட்டாங்க அங்க. அப்ப இன்னொரு முறை சொல்லுமா அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னு வச்சுங்களேன், இன்னும் அந்த டோன் வந்து மாறி இருக்கும். ஸோ ஒரு பக்கம் இந்த ஐடென்டிட்டியை மறைக்கிறது, மறைச்சிட்டு நான் ஏவியில கூட நான் சொல்ல வீட்டில் சொல்ல வேணாம்னு சொல்றாங்க அப்படிங்கிறது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த கிரெடிட் திருட்டுறது, ரெண்டுமே பெரிய கேஸு. இந்த ரெண்டு பெரிய கேஸ்லையுமே சிக்கிருக்கிறாங்க இந்த வியனா. இந்த சீக்ரெட் டாஸ்க்ல பார்த்தீங்கன்னா இதுவரை ஒளிஞ்சிருந்த இந்த வியனா பார்த்தீங்கன்னா நல்லாவே எக்ஸ்போஸ் ஆயிருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த சம்பவங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க, உங்க கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.